ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போ குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்முடைய குரு சுக்கிரன் டிவியில அதிக பெயர்ச்சி கொடுத்தது இந்த குரு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான். இப்ப பாருங்க, கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி பெயர்ச்சியாகி ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, சனி சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். தயவு செய்து இது ஒரு பொது பலனாவே பாருங்க. சில பேர் குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு பாருங்க, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க பாருங்க பார்ப்போம். இதுல நட்சத்திர பலமும் பலனும் கடைசி முட்டு வீடியோல பாருங்க, கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த துலா ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலாம் ராசி. எதுலையுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். நல்லா உழைப்பாளின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா இவங்களுடைய ராசியில சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப எதுலையுமே கடுமையான உழைப்பாளிகள் யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு லட்சியத்தோட நோக்கத்தோட ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசியும் இந்த துலா ராசி தான். லட்சியவாதின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ராசியை கண்டிப்பா துலா ராசி நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எதுலையுமே விட மாட்டாங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான ஒரு குணம் துளாராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறாரு, இது எல்லாமே நான் ஒரு ஒரு பொதுவான ஒரு பலன் தான் தயவு செய்து கொடுக்குறேன். ஏன்னா என்னை பொறுத்தவரை பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க துளாராசிக்காரங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை பாருங்க, உங்களுக்கு ராசிக்கு அதிபதியே அவர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு உங்களுடைய ஆயில காட்டக்கூடிய அதிபதியும் அவர் தான். நிறைய பேருக்கு பாருங்க திடீர் அதிர்ஷ்டத்தை காட்டக்கூடிய கிரகம் அவர் தான். சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. அப்ப துளாராசிக்காரங்க மெயினா அதை பா இந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, லக்னத்துல இருந்து எந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு, எந்த கிரகம் யோகமே இல்லாம இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான பலன், ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பாக இந்த துளாராசிக்காரங்க பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுக்குறேன். இப்ப துளாராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, ஒரு உங்க ராசி அதிபதி ஐந்தாம் பாவத்துல இருக்கிறதுனால நினைச்ச காரியத்தை மனசுல உள்ள ஆசைய வெளிப்படுத்துங்க, எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையும். ஏன்னா சனி பகவானும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகமா இருந்து சனி பகவான் அதாவது ராகுவுடைய கால்கள் நின்று, அடுத்து பாத்தீங்கன்னா குருவோட சாரத்துல நின்று நிறைய பேருக்கு அந்த விபரீத ராஜயோகத்தை கொடுக்குறார். அதோடைய பார்வை பாருங்க, நேரா பதினோராம் இடத்த லாபத்தை பார்க்கிறார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கும்போது நிறைய பேருக்கு லாபங்கள் வரக்கூடும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். இந்த துளாராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு தடையுமே ஒரு இதா சொல்ல முடியாது. துளாராசியை பொறுத்தவரை நல்ல டைமிங் இருக்குது, கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம் என்னை பொறுத்தவரை துளாராசிக்காரங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், அவமானம், பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இது மாதிரி தடைகளை சந்திச்சாங்க. நிறைய பேருக்கு நிரந்தரமான வேலையே கிடைக்கல. ஏன் அப்படி சொல்றேன்னா இது எல்லாத்துக்குமே கிடையாதுங்க, ஒரு சில பேருக்கு மட்டும்தான். ஏன்னா யாரு ஜாதகத்துல குரு பகவான் பலம் இழந்தாரோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தவங்க யாருங்க? யார சொல்லணும்? கண்டிப்பாக துளாராசிக்காக சொல்லணும். அம்மாவுடைய உடம்பு பிரச்சனையா, கலக பிரச்சனையா, நிரந்தரமா ஒரு முடிவெடுக்க முடியலையா, ஒரு குழப்பத்திலே இருக்கிறீங்களா, சகோதர சகோதரி சரியாய் அமையலையா, இது மாதிரி நிறைய தடையில பார்த்தவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க தான். இனிமேல் தடைகள் இருக்குமானா இனிமேல் இருக்காது. என்னைய பொறுத்தவரை தடைகளை நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம், வெற்றி அடையக்கூடிய நேரம் துளாராசிக்கு வருது. எதிர்பார்த்த எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் வரணும் என்னைய பொறுத்தவரை. ஃபர்ஸ்ட் பலன் நம்ம என்ன சொல்லலாம் துளாராசிக்கு? கண்டிப்பா வேலை தான். ஏன்னா அவர் ராகுபுடி நட்சத்திரத்துல போறாரு. நிறைய பேருக்கு வேலை தடுமாற்றம் இருக்கா இல்லையா கேட்டா சொல்லுவாங்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிடும். கவலைப்படாம பயணிங்க, நல்ல வேலை, சூப்பரான வேலை. அவர் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க ஃபர்ஸ்ட் கம்பெனில வேலை பார்த்தீங்க மாதிரி அந்த வேலையை விட நல்ல வேலையை தாண்டி உங்களுக்கு கிடைக்கும். நல்லா ஒரு ப்ரொமோஷனான வேலைன்னு சொல்லுவேன் நான். இது எல்லாமே துளராசிக்கு வரக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானை கிரக பெயர்ச்சியில அமையுது.
லாபத்தை பாக்குறீங்க. வருமான பொருளாதாரம் உங்களுக்கு குறையவே குறையாது. நீங்க கவலையே படாதீங்க. செவ்வாய் நீசமாயி வருமானத்தை கொஞ்சம் ரொம்ப குறைச்சு விட்டாருங்க. வருமானம் சரியா இல்லை, குடும்பத்துல பிரச்சனை வந்துருச்சு, மனைவிட்ட பிரச்சனை வந்துச்சு, நண்பர்கள்ட்ட பிரச்சனை வந்துச்சு, கூட்டு தொழில்கிட்ட பிரச்சனை வந்துச்சு, எல்லாம் எதை எடுத்தாலும் பிரச்சனை பிரச்சனை சொல்லி பார்த்தவங்க யாருன்னா இந்த துளாராசிக்காரர் தான். இனிமே பார்க்க மாட்டீங்க. குடும்ப சந்தோஷம் நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் குறைவே குறையாது. ஏன்னா இந்த சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தை உங்க ராசி அதிபதி பார்க்கறதுனால வருமான இன்கம் நல்லா இருக்கும். அதுவே பாருங்க, இந்த சூரிய பகவான் பெயர்ச்சி அவர் எப்ப ஆவாரு? ஜனவரி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஆகிட்டாருன்னா கண்டிப்பாக லாப வருமானத்தை கொடுப்பார். நிறைய பேர் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு வெளியூர் போறது எல்லாமே துளாராசிக்கு சூப்பரான ஒரு டைம் அழகா அமைச்சு கொடுத்தாரு. பாத்துக்கோங்க. இதுல எந்த ஒரு நான் கெட்ட பலனும் நான் சொல்லவே மாட்டேன். துளாராசிக்கு நல்ல டைம் வேலை செய்து கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணவே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு ச படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, நிறைய பேர் நல்ல ஒரு கல்வி ஞானம் சூப்பரா இருக்கும். எல்லா படிப்புலையும் நல்லா ஒரு சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். அரசாங்க தொடர்பு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் தயவு செய்து எழுதுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை சாதகமா வரலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அரசாங்க வீட்டை சூரிய பகவானது வீட்டை அவர் பார்க்கிறார். அப்ப லக்னத்தோட யார் ஜாதகத்துல சூரியன் யோகமா இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். எவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு கண்டிப்பா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வந்துடும். நீங்க எங்க போய் இப்போ லோன் கேட்டாலும் சரி, யாரு துளாராசிக்காரங்க உடனே லோன் சாங்ஷன் ஆகும். நிறைய பேருக்கு லோன் சார்ந்த விஷயம் சாங்ஷன் ஆகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா இருக்குது. எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, லோன் பிரச்சனை எல்லாமே சால்வ் பண்ணி கண்டிப்பா முடிச்சிருவீங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரையும் வரும். என்னை பொறுத்தவரையும் துளாராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், நிறைய ஜாதகத்தை பார்த்து கேட்கறாங்களா எனக்கு திடீர் அதிர்ஷ்டம் எதுவும் இருக்குமானு, கண்டிப்பா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணுங்க. திடீர் அதிர்ஷ்டம் உங்க பக்கம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. மெயினா வெளிநாட்டுல வெளியே உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து திசாபுத்தியை பார்த்து முயற்சி பண்ணா கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. அதுக்காண்டி அதுலயே அதுல பணத்தை போட்டு வரையும் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கும். மருத்துவ செலவு பெருசா இருக்காது இனிமே துளாராசியை பொறுத்தவரை. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்காரு என்னைய பொறுத்தவரை துளாராசிக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் துளாராசிக்காரங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இனிமே தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்தா தொழில கொஞ்சம் தடையில கொடுப்பார். இப்ப ஜாதக தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மற்றபடி வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறதுக்கு அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்குது. வீட்டுல சுபகாரியம் நடக்கும். திருமண பேச்சில் காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே ஆகுங்க.
குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். இப்போ பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் இருக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணனா கண்டிப்பா அதுவும் கிடைக்கும். ஒண்ணு பூர்வீக சொத்து வரணும், இல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு நிறைய பேருக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சூப்பரான ஒரு டைம் அழகா அமைச்சு கொடுக்குறார். மெயினா கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இரும்பு சார்ந்த துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மெயினா எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு இதுல நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இந்த டைமிங் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சூப்பரான ஒரு டைம் அழகா கொடுக்குது. அதே மாதிரி பாருங்க, எப்படிப்பட்ட வழக்காலும் உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறார். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு மெயினா இந்த விளையாட்டுத்துறை, வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க ரொம்ப தைரியமான குணம் யாருன்னா இவங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. கணவன் மனைவி சார்ந்த செய்தி இதை பத்தி ரொம்ப சிந்திக்க குடும்பம்னா நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல இருக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே ஒரு பிரச்சனை பார்த்தீங்க, உடல் உபாதையை பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் வரலாம். நிறைய பேருக்கு ஒரு இடத்தை மாத்தலாம், தொழிலை மாத்தலாம், வேலையை மாற்றலாம். மெயினா காக்கி யூனிஃபார்ம் பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆஹ் மெயினா மருத்துவத்துறை சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. எதிரி எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை கண்டிப்பா வரும். இனிமே படிப்பு கல்வியா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனையா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். மெயினா கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. கொஞ்சம் குடும்பத்துல ஒரு சுபகாரியம் சுப செலவு வரக்கூடிய அமைப்பு நல்லா ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், எதுலையுமே நல்ல ஒரு சிந்திச்சு செயற்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக ஒரு நிறைய பிரச்சனை, தடை, வம்பு, வழக்கு, நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க. ஒரு மனக்குழப்பம் இருந்துச்சு. இனிமே இந்த குழப்பங்கள் இருக்காது. ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் நல்லா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கிரும். என்னைய பொறுத்தவரை திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். மெயினா நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி இது எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி என்னைய பொறுத்தவரை துலா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பட் யோக பயிற்சியாகவே அமைகிறது.